ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பாருங்கள், வேர்க்கடலையில் நல்ல சத்து இருக்குங்க. இது சாப்பிட்றதுனால நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இந்த வேர்க்கடலையை வந்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து தான் வந்து நம்ம இதை வந்து சட்னி பண்ணோம். வாங்க வறுத்துக்கலாம். வறுத்து இது மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு தான் வந்து நம்ம சட்னி அரைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் வரவலாக வறுத்துக்கலாம். பாருங்கள், வறுத்தாச்சு. இப்போ இது மேலே இருக்கிற தோலை எடுத்துடலாம். இப்போ 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதோட தோல் நீக்கிய அந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 பல் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி தாளிச்சாச்சு. இது 2 பேருக்கு தேவையான அளவு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்குங்க. சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.